மூலியமா மதுபானங்கள் வந்து ஆன்லைனில் ஸ்விக்கி, சொமாட்டோ அப்படிங்கிற மாதிரி நிறுவனங்கள் மூலியமா விற்கிற திட்டம் இருக்குங்களா? அந்த மாதிரி ஏதாவது?
அது மாதிரி திட்டமே இல்லை. நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு புதுசாக இருக்குது.
சார், அடுக்குமாடி குடியிருப்புகள் வந்து 3 வருஷம் ஆச்சுங்க டெபாசிட் செலுத்தி, அது பயனாளிகளுக்கு வந்து இன்னும் வழங்காமல் இருக்கிறது ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, அதில் வந்து அந்த தண்ணீர் கொடுப்பது அது வந்து முதல்ல, அதாவது நான் ப்ரீவியஸ் கவர்மெண்ட்டை குற்றம் சொல்கிறதுக்காக நான் சொல்லலை. ஒரு திட்டம் போடுகிற பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கட்டடத்துக்கு வந்து போட்டு பணம் ஒதுக்கிடுறாங்க, வேலை ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு பின்னாடி அந்த ட்ரைனேஜுக்காக, குடிதண்ணீருக்காக, கரண்ட்டுக்காக இது எல்லாமே வந்து செப்பரேட்டாக போடுறாங்க. அது என்ன ஆகுது, டிலே ஆகிடுது. இப்போ அதில் அந்த மாதிரி தான் டிலே ஆகிருக்கு. அதுக்கு பின்னாடி இப்போ கார்ப்பரேஷன் அதில் வந்து இன்வால்வ் பண்ணி, ஈரோடு கார்ப்பரேஷனை, முனிசிபல் கார்ப்பரேஷனை, அது வந்து அங்கே அந்த இடமே சம்மந்தம் இல்லை. பட் இருந்தாலும் அவங்களை இன்வால்வ் பண்ணி, நான் சொல்கிறது சித்தோடு, அதை வந்து இப்போ அந்த வேலைகளை முடிக்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வந்து இந்த பிரச்சனை இருக்குது. அதை வந்து மினிஸ்டர் வந்து இப்போ தாமா அன்பரசன் மினிஸ்டர் அவர்கள் அதை மனசில் வச்சுட்டு இப்போ வர்றதெல்லாம் வந்து ஒழுங்கு பண்ணி நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆகஸ்ட் 15 தண்ணி கீழ்பவானி வாய்க்காலில் தண்ணி சார்.
ஆகஸ்ட் 15 தண்ணி கொடுக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில் தான் இதை வேகப்படுத்துகிறோம். இன்றைக்கெல்லாம் பார்ப்பதே அதற்காகத்தான். எங்களுக்கு அதிகாரிகள் சொல்லியிருப்பது, கண்டிப்பாக வருகிற 10ஆம் தேதிக்குள் இந்த பணிகளை முடிப்பதற்கு அவர்கள் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். 10ஆம் தேதிக்குள் முடித்துவிட்டால் கண்டிப்பாக 15ஆம் தேதி தண்ணி திறந்துவிட முடியும். இந்த பணிகள்லாம் இங்கே இப்பொழுது நாங்கள் பார்வையிடுகிற இடத்தை பார்க்கிற பொழுது கண்டிப்பாக அவர்கள் சொல்லுகிற நேரத்திலே முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். மற்ற இடங்களிலேயும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஆனால் நாங்கள் இப்போ அவர்களிடத்திலே கேட்டு அவர்களிடத்திலே அதை பற்றி ஆய்வு செய்த பொழுது பெரும்பகுதியான இடங்கள் இதே நிலையில் இருக்கிறது. எனவே சுலபமாக முடித்துவிட முடியும் என்று சொல்லுகிறார்கள்.
ஆன்லைன் மூலம் வந்துங்க அந்த வீடு கட்டுறதுக்கு அனுமதி 3500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அனுமதி கொடுக்குற திட்டத்தை வந்து முதலமைச்சர் சமீபத்தில் தொடங்கி வச்சாருங்க. அதுக்கு பொதுமக்கள் மத்தியில் எப்படி வரவேற்பு எப்படி இருக்கு?
பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறது. அது நீங்கள் சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். 2500 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு வச்சுருக்கிறவங்க 3500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உள்ள பில்டிங் கட்டுறதுக்கு அவங்க வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணால் அப்படியே உடனே கிடச்சிரும். அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மனு முதலமைச்சர் அவர்கள் நிறைய அந்த மாதிரி மனு போட்டு அவர்கள் காத்திருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய தகவலுக்கு வந்த உடனே இந்த மாதிரி செய்யணும்னு உத்தரவு போட்டு சட்டமன்றத்தில் அது அறிவிக்கப்பட்டு இப்பொழுது அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போவே நிறைய அப்ளிகேஷன் வந்து அவங்க பர்மிஷன்லாம் வாங்கிட்டாங்க. எனவே நம்ம டிபார்ட்மெண்ட் சைடில் அவங்க மனு போட்ட உடனே அதை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அவர்கள் சில நேரத்தில் கொஞ்சம் அதற்கு பணம் கட்ட வேண்டியிருக்கிறது. அதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டால் அதில் ஒரு ஃபீஸ் இருக்குது, அது வந்து அவங்க கவர்மெண்ட் கட்டணும். அதில் வந்து அது சரி, அவங்களுக்கு கொஞ்சம் டைம் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து போட்டவங்க அத்தனை பேர் அடுத்த நாளே வேலை ஆரம்பிக்கலாங்கிறது இல்லை, ஒரு மாதம் பொறுத்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பணம் பொறுத்து கட்டுறாங்க. அதனால் அவங்க வந்து அதெல்லாம் நிறைவு பண்ணால் உடனே கிடச்சிரும். அந்த மாதிரி அது போயிட்டுருக்கு. அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது.
நாங்கள் ஒரே ஒரு வேண்டுகோள் அவர்களுக்கு வைத்திருப்பது, இதை வந்து என்ஜினியர்கள் தான் கூட போய் அவங்களுக்கு அந்த பிளானிங் பெர்மிஷன்லாம் வாங்குறதுக்கு, அவங்க அப்ளிகேஷன் போடுறதுக்கு அவங்க தான் உதவி பண்ணுறாங்க. அந்த பிளானில் அவங்க தான் கையெழுத்து போடுறாங்க. எனவே அந்த என்ஜினியர்ஸை நாங்கள் கேட்டுக்கிறது, என்ன விதிமுறைகள் இருக்குதோ அந்த விதிமுறைகள் படி அந்த கட்டிடத்தை கட்டுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து அவங்கள வந்து தடுக்கிறதுக்காகவோ அல்லது நடவடிக்கை எடுக்க அதுக்காக சொல்லலை. ஏற்கனவே கட்டின ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பல பில்டிங் மேலே பல பெட்டிஷன்ஸ் போய் சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஆர்டர் வருது. இந்த மாதிரி இது தவறாக இருக்குது, இது மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஆர்டர் வருது. பொள்ளாச்சியில் அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு சிரமம் ஏற்பட்டிருக்கு. எனவே எதிர்காலத்தில் இவர்களுக்கு அந்த மாதிரி சிரமம் வரக்கூடாது. எனவே இன்றைக்கு அந்த விதிமுறைகள் படி கட்டிட்டுதுனாக்க அவங்க எந்த காலத்துலேயும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதனால் அந்த இதை வந்து அந்த என்ஜினியர்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருந்து அதை பண்ணணும்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே நான் அதை சொல்கிறதுக்கு காரணம் அதை அவங்கள போய் ரீச் பண்ணுங்கிறதுக்காக தான் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்.